ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? MAHATHI CARS Tiruppur அன்புடன் வரவேற்கிறது. MAHATHI CARS வாடிக்கையாளர்களுக்கும் classic cars tamil யூடியூப் நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. யூஸ்டு கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து எங்களோட வாழ்த்துக்கள். எல்லா பக்கமும் வந்து விசிட் பண்ணி பாருங்க, எல்லா ஆஃபீஸ்க்கும் போங்க. எங்களோட MAHATHI CARS ஆஃபீஸ்க்கும் கண்டிப்பாக ஒரு டைமாவது வாங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கார்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. எர்டிகா பெட்ரோல், எர்டிகா டீசல், அதே மாதிரி Grand i ten, i twenty, Baleno, Eeco, Honda City, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங் கார்ஸ் தான் போட போகிறேன். அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக classic cars tamil யூடியூப் நேயர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கார் வந்து ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டி பெஸ்ட்டு ப்ரைஸில் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே வந்து அதிகமாக விரும்பக்கூடிய காருங்க. ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். Alto K ten V X I, power window, power steering, A C வர டைப்பு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். அவுட்லுக் சரி, இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்கும். ஏசி நல்ல ஒரு ஒர்க்கிங்கில் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் நல்ல குவாலிட்டியில் இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்கும். ஆல்டோ கேட்டன் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, வந்தால் போஸ்ட் பண்ண சொல்லி. ஆஃபீஸ் வாங்க, இந்த கார் பாருங்கள். இந்த வண்டி பிடிச்சிருந்ததுன்னா ப்ரைஸ் வந்து நெகோசியேட் பண்ணிக்கலாம். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் MAHATHI CARS price உங்களுக்காக ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் மட்டும் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான். அடுத்த கார் பாருங்கள், இதுவும் மார்க்கெட்டில் நல்லாவே ஒரு மூவிங்கில் இருக்குது. மெயினாக இந்த பட்ஜெட்டு ஒரு ரெண்டு டு ரெண்டே கால் பட்ஜெட்டில் அதிகமாக ஒரு கூட்டமே வந்து தேடிட்டு இருப்பீங்க. கையில் அமௌண்ட் வச்சுட்டு ஆஃபீஸ்க்கு உடனே கிளம்பி வாங்க. ஹுண்டாய் i ten ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பெட்ரோல் மேனுவல், ஒரு ஓனரில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எந்த வேலையுமே கிடையாதுங்க. கலரும் ஒரு நல்ல ஒரு அருமையான கலர். டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயர் ஒரு ஃபுல் பட்டன் இருக்கும். சீட் கவர்லாம் நல்லாயிருக்கும். மெயினாக திருப்பூர் கஸ்டமருக்கு இந்த காரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு ரூபாயிலிருந்து ஒன்றரை ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ஏசி வந்துடும், பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடும். இந்த காரை வரைக்கும் இந்த கார் பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் மட்டும்தான் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் ஒரு லோ பட்ஜெட்டில் டீசல் கார், பல்ஸ் டீசல், நல்ல மைலேஜ் கொடுக்குங்க. பெர் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு மேலே கொடுக்கும். சில்வர் கலர், நம்பர் பாருங்கள், T N thirty one. Single dent scratch எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் உங்களுக்கு நாலு டயருமே ஃபுல்லாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இன்டீரியர் பார்த்துருங்க. திருப்பூர் கஸ்டமருக்கு பாதி வந்து ஃபைனான்ஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், கம்பெனி செட்டு வந்துடும், ஏசி, நாலு பவர் விண்டோ வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் கார் தான். இந்த காருக்கு உங்களுக்காக வெறும் ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டும் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கார் பாருங்கள். ஹுண்டாய் கிராண்ட் i ten பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பெட்ரோல் மேனுவல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். உங்களுக்கு எல்லாமே பவர் விண்டோ வந்துடும், power steering, central lock, A C எல்லாமே வந்துருங்க. வண்டி ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்கும். i ten i twenty பொறுத்தவரைக்கும் நல்ல மூவிங்கில் இருக்குங்க. ஒயிட் கலர், நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி ஒன்று நம்பர் தாங்க. அப்படியே எடுத்து ஓட்டுற கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது.
ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறாங்க. ஆஃபீஸ் வாங்க, கார் டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த ஹுண்டாய் கிராண்ட் ஐட்டனுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பாருங்கள், மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மட்டும் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான். ஃப்ரெண்ட்ஸ், சிட்டிக்குள்ளே டிரைவ் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக் கார் நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. ஆஃபீஸ்க்கு வாங்க, ஒரு ஆட்டோமேட்டிக் கார் கொண்டு வந்திருக்கோங்க. டிஎன் முப்பத்தி ஒன்று number, silver colour, V X I variant, petrol automatic, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ஒரே ஓனரில் இருக்குது. நாற்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் கண்டிஷனில் இருக்கும். ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. இன்டீரியர் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், சீட்டு கவர்லாம் ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும், power steering, central lock, A C வந்துருங்க, கம்பெனி செட்டு வந்துடும். மூணு மூன்றரை பட்ஜெட்டில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். வண்டி பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க. இதில் டச், ஆண்ட்ராய்ட் செட்டு, கேமரா எல்லாமே வந்துருங்க. பார்க்கலாம். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். இந்த வண்டி வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும்தாங்க கோட் பண்ணுறாங்க. பேங்க் லோன் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, ப்ரைஸ் இன்னுமே கம்மி பண்ணி தரேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் டாடா ஜெஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு செடான் கார், மைலேஜ் அதிகமாக தரக்கூடிய கார். உங்களுக்கு அதிகமாக நீங்கள் வந்து டிரைவ் பண்ணுவீங்க, ஒரு டீசல் வண்டி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. டிஎன் ஐம்பத்தி ஒன்று நம்பர், ஒயிட் கலர். எல்லா சர்வீஸுமே கம்ப்ளீட் பண்ணி போட்டாங்க. ஏசி ஆகட்டும், உங்களுக்கு கிளச் ஆகட்டும், எல்லாமே வந்து ஜென்ரல் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணி தாங்க நிற்கிது. நீங்கள் அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், டீசல், ஒரு ஓனரில் இருக்குங்க. எல்லாமே பவர் விண்டோ வந்துடும், power steering, central lock, A C வந்துருங்க. ஸ்டேரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் வந்துடும். பேங்க் லோன் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு முப்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா பே பண்ணுங்கள், இந்த வண்டி எடுத்துக்கலாம். சீட்டுக்கெல்லாம் உங்களுக்கு புதுசாக போட்டிருக்காங்க. ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுங்க. ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி இருக்கும். ஏசி நல்ல ஒர்க்கிங்கில் இருக்குது. சஸ்பென்ஷன் நல்லாயிருக்கும். அண்டர் பார்ட்ஸ்லாம் உங்களுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்கும். இந்த டாடா ஜெஸ்ட் உங்களுக்கு வேணுமா? நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தோன்னா ப்ரைஸ் கம்மி பண்ணிக்கலாங்க. வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மட்டும் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரே கல்லில் ரெண்டு மாங்க. ஆமாங்க, நம்ம திருப்பூரில் ஈக்கோ அதிகமாக தேடிட்டு இருப்பீங்க. ஒரு ஈக்கோ இல்லைங்க, ஒன்றுக்கு ரெண்டு ஈக்கோ இருக்குங்க. ரெண்டுமே லேட்டஸ்ட்டு வண்டி. பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, பொல்யூஷன் கரண்டில் இருக்குது. ரெண்டுமே ஏசி டைப்பு, ஏர் பேக் வர டைப்பு. ஃபஸ்ட்டு இந்த காரை பற்றி சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒன்லி பெட்ரோல், ஒரு ஓனர் இருக்குங்க. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக இருக்குது, முப்பத்தெட்டாயிரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். லோன் ஆப்ஷனும் ஃபுல்லாக வாங்கிக்கலாங்க. எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வந்துடும். ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. சஸ்பென்ஷன் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நாலு டயருமே உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோட் பண்ணுறேங்க. அடுத்த கார் பாருங்கள், அதுவும் சேம் அதே தாங்க, அதே ஃபீச்சர்ஸ் தான். ரெண்டாயிரத்தி இருபது ஈக்கோ, ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வந்துடும். ஏசி ஏசி வர டைப்பு, ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. அந்த ஈக்கோக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. ரெண்டுமே வந்து நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் வந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், செவன் சீட்டர் எர்டிகா நம்மகிட்ட நிறைய அப்படி நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. ரெண்டு எர்டிகா இருக்குது. பெட்ரோல் அடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த கார் பாருங்கள், எர்டிகாவில் diesel Z D I top end model, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். கலர் ஒரு செம்ம கலர், ஒயிட்டு சில்வர் மாதிரியே ஒரு டார்க் மெரூன், சூப்பர் கலரு.
எர்டிகா டீசல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வந்தால் போஸ்ட் போட சொல்லி. கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருப்பீங்க. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து வண்டியை பாருங்கள். இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பவர் விண்டோ வந்துருங்க. அதே மாதிரி ஏர் பேக்ஸ் வந்துடும், company set, power steering, central lock, A C வந்துடும், ரூஃப் ஏசி வந்துடும். Z D I top end model, full option car. So friends, இந்த எர்டிகா ஜெட்டிஐ டீசலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கேட்குறாங்க. அது நெகோசியபிள் தான், நேரில் வந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கார் பாருங்கள். ஒரு செடான் செம்ம ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்கல ஹோண்டா சிட்டி பார்த்துட்டுருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு V variant top end model, full option, ஒரு ஓனரில் இருக்குங்க. பெட்ரோல் மேனுவல், ஒன் லேக் ஓடி இருக்குது. வண்டி ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்கும். ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் மட்டும் வராதுங்க, அதை தவிர மற்ற எல்லாமே வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், power window, power steering, central lock, A C, reverse parking sensor வந்துடும். இன்டீரியர் சீட் கவர் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்கும். நல்ல புதுசாக நியூ லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஒரு டென்ட்டு, சிங்கிள் டென்ட், ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. அப்படியே உங்களுக்கு ஷோரூம் பீஸில் இருக்கும். அஞ்சு ரூபா அஞ்சே கால் ரூபா வெளியே போயிட்டுருக்கு. நான் அவ்வளோ கேட்கலைங்க, ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறேன். பேங்க் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சூப்பராக ஒரு பேஸ் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் உங்களுக்காக நாலு எண்பது மட்டும் கோட் பண்ணுறாங்க, அது நெகோசியபிள் தான். ஸ்விஃப்ட் டிசைர் ஜெட்எக்ஸ்ஐ பெட்ரோல் ரெண்டாயிரத்தி பதினாறு மேனுவல், ஒரு ஓனரில் இருக்குங்க. இது ஒரு full option car, push button start, alloy wheel, power windows, power steering, central lock, A C, அதே மாதிரி ஏர் பேக்ஸ் வந்துருங்க. ஸ்டேரிங்கில் ப்ளூடூத் கண்ட்ரோல் வந்துடும், ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சாரோட இருக்குது. இன்டீரியர் பார்த்துருங்க, டோர் ஹேண்டில் சென்சார் லாக் வந்துடும், புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். வண்டி ஃபஸ்ட் கிளாஸ் எக்ஸ்ட்ராடினரி செம்ம குவாலிட்டியில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் ஜெட்எக்ஸ் காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பாருங்கள், அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் பாருங்கள், ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ பெட்ரோல் ஒரு ஓனருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் மேனுவல், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளூ கலருங்க, டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. வண்டி சர்வீஸ் ரெக்கார்ட் பக்கா குவாலிட்டி இருக்கும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரு ஆக்சிடென்ட் இஷ்யூஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஸ்விஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறாங்க. ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக ஏசி வந்துடும், ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துருங்க. லோன் ஆப்ஷன் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த கார் பாருங்கள், ஒரு லேட்டஸ்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். பெலினோ ரெட் கலர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரு ஓனரில் இருக்குது, மேனுவல் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்கும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். இந்த பெலினோ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி செம குவாலிட்டியாக இருக்கும். டெஸ்ட்டே விடுங்க, வண்டி பிடிச்சிருந்தா சூப்பராக ரேட் பண்ணி கொடுத்துலாம். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பாருங்கள், ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறாங்க. ஆப்ஷன்ஸ் வந்து எல்லாமே பவர் விண்டோ வந்துருங்க, பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக ஏசி வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஸ்டேரிங்கில் ப்ளூடூத் கண்ட்ரோல் வந்து, ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சாரோட வந்துடும். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் இந்த வண்டிக்கு அஞ்சு முப்பத்தி அஞ்சு கோட் பண்ணுறாங்க. அதுவும் கண்டிப்பாக நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்த கார் பாருங்கள், உங்களுக்காக லேட்டஸ்ட்டாக ஒரு ரீசன்ட் கலெக்ஷன் தான். அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். டிஎன் தொண்ணூத்தொன்று நம்பர் ஸ்விஃப்ட் டிசைர், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க, பெட்ரோல் ஒரு ஓனரில் இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் ரெண்டு ஏர் பேக் வந்துருங்க, அதே மாதிரி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துருங்க, ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடும். நம்ம கோ ப்ரைஸ் பாருங்கள், நம்ம ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறேன்.
நான் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டும் கோட் பண்ணுறேங்க. அதுவும் கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒயிட் கலரில் செம குவாலிட்டியாக ஒரு ஐ டுவெண்ட்டி ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பெட்ரோல் மேனுவல், ஒரு ஓனர் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஒன் லேக் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. வண்டி ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்கும். அவுட்லுக் சரி, இன்டீரியர் சரி, வண்டி ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐ டுவெண்ட்டி நல்லாவே ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஐ டுவெண்ட்டி வந்தால் போடுங்கன்னு சொல்லி. இன்டீரியர் பாருங்கள், ஒரு நல்ல குவாலிட்டியில் இருக்கும். ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருங்க, ஸ்டேரிங்கில் ப்ளூடூத் கண்ட்ரோல் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், கம்பெனி செட் வந்துடும், ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துருங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். இந்த ஐ டுவெண்ட்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் கட்டுங்க. இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக ஒரு எர்டிகா, அதுவும் டிஎன் முப்பத்தொம்போது நம்பர், திருப்பூர் நம்பரில் ஒரு செவன் சீட்டர் பார்த்துருந்தீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு எர்டிகா பெட்ரோல், ரெண்டு ஓனர், விஎக்ஸ்ஐ பெட்ரோல், ஒரு மேனுவல் காருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் கேரியரோட வந்துடும். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஃபாக் லேம்ப்ஸ் வந்துருங்க. எல்லாமே பவர் விண்டோ வந்துடும், power steering, central lock, A C வந்துடும், ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சாரோட வந்துருங்க. வண்டி வந்து பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க. வண்டி சர்வீஸ் பண்ணி ஆயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி பெரிய கார் வேணும் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த எர்டிகாக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் மட்டும் கோட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள்.